ரெடி.
வணக்கங்கண்ணா, நம்ம அருவா பெட்டி தயாரிப்பாளர் ரகுவரன் மேற்குப்பதிங்க. இன்னைக்கு நம்ம பாலக்குடி பார்க்கலாங்க. பாலக்குடி வந்து இன்னைக்கு நிறைய ஐட்டம் வந்திருக்கு. நான் சொன்னதாங்க, செங்குருந்து புளியம்புடிங்க. புளியம்புடி நிறைய கேட்டிருந்தாங்க. பாருங்க, புளியம்புடியில் 2 4 6 6 புடி இருக்குங்க. இது வந்து செம்புளிஞ்சான் கட்டைன்னு சொல்லுவாங்க. செம்புளிஞ்சான் மரங்க, செம்புளிஞ்சான். இது நிறைய கேட்டிருந்தாங்க, அதனால நம்ம போட்டு வந்துருக்குங்க. இது வந்து இருப்பூட்டு மரங்க, இருப்பூட்டு ஈட்டி மரம்னு சொல்லுவாங்க, இருப்பூட்டு மரங்க. இது நிறைய கேட்டிருக்காங்க. இது நம்ம ஆர்டருக்கு நிறைய போட்டிருக்கிறோம். இது வந்து சிறை ஊஞ்சல்னா, சிறை ஊஞ்சல் மரங்க. இது கேட்டிருக்காங்க, நம்ம நிறைய போட்டு வந்திருக்குங்க. புடி பார்த்தீங்கன்னா ஒரு 50 புடி இருக்குங்க. நம்ம வீட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பொடி வேணா வாங்கிக்கலாம், நம்ம கொரியர் பண்ணிக்கலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சல்லக்கத்தி யூஸ் பண்றவங்க எல்லாம் இந்த ஸ்டாண்டு நிறைய அதிகமாக கேட்டிருந்தாங்க. கத்தி போடுற ஸ்டாண்டுங்க. கத்தி போடுற ஸ்டாண்ட் நம்ம கிட்ட இருக்குது. எங்கேயும் போக தேவையில்லை, நம்ம கிட்ட வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். நாங்களே வந்து பெட்டியில வந்து நாங்களே மாட்டி கொடுத்துருவோங்க. இந்த கத்தி ஸ்டாண்ட் எதுக்குன்னா, அந்த வளர்த்தி கத்தி வச்சிருக்காங்க தெரியுங்களா? வளர்த்தி கத்தி வச்சிருக்கிறவங்க கத்தி போடுறதுக்கு உண்டான ஸ்டாண்டுங்க. இந்த ஸ்டாண்ட் எங்கேயும் கிடைக்காதுங்க, நிறைய கேட்டிருக்கிறாங்க, நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்க நம்ம கிட்ட வந்தீங்கன்னா வேணுங்கிற வாங்கிக்கலாம். இல்ல ஃபோன் பண்ணி உங்களுக்கு கொரியர் பண்ணி கொடுக்க சொன்னாலும் நாங்கள் கொரியர் பண்ணி கொடுக்குறோம். தமிழ்நாடு கூட நம்ம கொரியர் கொடுக்குறோங்க. இந்த ஸ்டாண்டு நம்ம கிட்ட இருக்குதுங்க. அதே மாதிரி புடிங்க, சல்லக்கத்தி புடிங்க, 2.5 அடி புடிங்க, நல்லா சுத்தமான சேகல் கரைஞ்ச புடிங்க. புடி நம்ம கிட்ட இருக்குதுங்க. இதுல 2.5 அடி இருக்குது, 1 அடி இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்க அது வாங்கிக்கலாம். சரிங்களா? இது நார்மல் மாதிரி தாங்க பெட்டிங்க. இது நார்மல் பெட்டி, தெலுங்கு மரத்துக்கு போடுவாங்க சின்ன கத்தி. இது வந்து ஷோகேஸ் பொட்டி சொல்லுவாங்க. நிறைய பேர் வீட்டுல ஞாபகார்த்தமா வைக்கிற கேட்கறாங்க, அதனால சின்ன பொட்டிங்க. இது சின்னதா ரவுண்டா இருக்கும். இது நம்ம வீட்டுல மாட்டிக்கலாங்க. இது வளர்த்தி பெட்டிங்க. அந்த சல்ல கத்தி போடுறதுங்க, வளர்த்தி கத்தி போடுறதுக்கு வளர்த்தி பெட்டிங்க. சரி நண்பர்களே, உங்களுக்கு எது வேணாலும் நீங்க நேராக வீட்டுக்கு வரலாம். நம்ம திருப்பூர் மாவட்டம் மேற்பதி கிராமத்தில் இருக்கிறேங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுக்குறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியர் பண்ணி தரேங்க. நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ நம்ம பெஸ்ட்டாக கொரியரும் பண்ணி தரலாங்க. நன்றி.